நான் இஸ்லாமில் மார்க்கத்தில் நற்போதனையாக கவரப்பட்ட 15 நாட்கள் முன் இஸ்லாத்தில் நான் ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து என் தந்தையும் தாயும் என் உறவினர்கள் அனைவரையும் கடுமையாக எதிர்க்கிறார்கள். என் தாயின் உடல்நிலை மோசமாகி ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. என் குடும்பத்தின் எதிர்ப்பான் காரணமாக புனிதமான புர்காவை நான் அணிய முடியவில்லை இருக்கிறது. எனது கணவரின் ஆதரவில் மட்டுமே நான் தற்சமயம் இருக்கேன். இந்நிலையில் நான் என்ன செய்வது?
அந்த சகோதரி வந்து டோக்கனை தந்திரமும் வாங்கிட்டாங்க. சரி, இஸ்லாத்தை இப்போ தான் ஏற்றுருக்கிறாங்களாம். இஸ்லாத்தை அவங்க ஏற்றுக்கொண்டு விட்டு அது வந்து குடும்பத்தில் என்ன செய்கிறாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிற காரணத்தினால அதை முழுமையாக என்னால் கடைப்பிடிக்க முடியலை, நான் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. பொதுவாக வந்துங்க நம்முடைய மனசில் இந்துக்களாக இருக்கட்டும் முஸ்லீம்களாக இருக்கட்டும், அவங்களா விரும்பி ஏற்றுக்கொண்டா தான் எதுவுமே என்ன இருக்கு, அது வந்து உள்ளத்தில் நிலைச்சு நிற்கும். அப்போ ஒரு மதத்தில் இருக்கக்கூடியவருக்கு அந்த மதம் பிடிக்கல, வேற ஒன்றுக்கு போறாருன்னு சொன்னால் அதை கட்டாயப்படுத்தியெல்லாம் என்ன செய்ய முடியாது, யாராலையும் தடுக்க. முஸ்லீமாக ஒருத்தன் இருக்கிறான், எனக்கு இஸ்லாம் பிடிக்கலன்னு போகிறான், போனால் போய்க்க, அதுக்கு என்ன செய்யறது என்கிற அளவில் தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்துவாக இருக்கிறான் ஒருத்தன், அவன் வந்து அவனுக்கு இஸ்லாம் தான் பிடிச்சிருக்கு, கிறிஸ்துவ மார்க்கம் தான் பிடிச்சிருக்கு, போகிறான். அந்த பெற்றோர்கள் என்ன செய்யணும், சரி பிடிச்சா போய்க்கப்பா என்று தான் சொன்னா தான் அது வந்து நடைமுறைக்கு சாத்தியமாகுமே தவிர, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துக்கு மாற்றமானதை நம்ம திணிச்சோம் என்று சொன்னால் பலவிதமான பின்விளைவுகள் ஏற்படுவதை நம்ம பார்க்குறோம். இதில் சகிப்புத்தன்மை கம்மியாக இருக்கிறது தான் இதற்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. ஆனால் உதாரணமாக ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா காங்கிரஸ் குடும்பம்னு சொல்லுவாங்க. அதனுடைய பையன் வந்து திமுகவில் இருப்பான், இன்னொரு பையன் அண்ணா திமுகவில் இருப்பான். தகப்பனார் காங்கிரஸில் பெரிய லீடராக இருப்பார், மகனில் ஒரு மகன் திமுகவில் இருப்பான், ஒரு மகன் அண்ணா திமுகவில் இருப்பான், ஒன்றா தான் வீட்டில் இருப்பாங்க. அது ஒரு கொள்கை, இது ஒரு கொள்கை, அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவுலாம் வெளியில் நடக்கும், உள்ளுக்குள்ள அண்ணன் தம்பியாக இருப்பாங்க. தேர்தலில் எதிர்த்து போட்டிடுவாங்க அண்ணன் தம்பிலாம். அதுக்கப்புறமே எல்லாம் நல்லது கெட்டதில் சேர்ந்துக்கிறது தான் செய்வாங்க. அப்போ இதை எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ, இது எப்படி அந்த காங்கிரஸுடைய தகப்பனார் வந்து தன்னுடைய ஒரு மகன் திமுகவில் இருக்கும், அது உன் கொள்கைப்பா. எத்தனை பேர் கோயில் அர்ச்சகராக இருப்பார், அவர் பையன் திமுகவில் இருப்பான், அதுக்கு என்ன பண்ணுறது? அவர் கோயில் அர்ச்சகராக இருக்க சொல்றாரு, பையன் என்ன செய்யறான், கடவுளை இல்லைன்னு இருக்கிறான். நம்ம என்ன பண்ண முடியுங்கிறேன். அப்ப நம்ம வந்து ஒரு சித்தாந்தத்தில் நம்ம இருக்கிறோம். இது இளைஞர்களுக்கு வந்து அதை ஆய்வு பண்றாங்க இன்னைக்கு. அவங்களுக்கு எது ஆய்வு பண்ணி பிடிக்க திணிக்க கூடாது, ஆசை வார்த்தை காட்டக்கூடாது, மிரட்டக்கூடாதே தவிர, இஸ்லாம் முடிஞ்சா இஸ்லாத்துக்கு போயிட்டு போறாங்க, கிறிஸ்தவம் முடிஞ்சா கிறிஸ்தவத்துக்கு போயிட்டு போறாங்க, இந்து மதம் முடிஞ்சா இந்து மதத்துக்கு வந்துட்டு போறாங்க, ஒண்ணுமே இல்லை நாத்திகத்துக்கு போனா போயிட்டு போறாங்க. நம்ம சின்ன வயசுல சொல்ல வேண்டியதை ஒழுங்கா சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவரவர்களுடைய அறிவை பயன்படுத்தி சிந்தித்து பார்த்து எந்த வாழ்க்கை தனக்கு பொருத்தமாக அறிவுக்கு ஏற்றதாக இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்வோம் என்று போனால் அதை நாம மறுக்கக்கூடாது என்கிற ஒரு மனநிலை நம்ம எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு சொன்னா இது ஒரு இஷ்யூவாக ஆகாது. எதை எதிர்க்கலாம்? மிரட்டி மத மாற்றம் பண்றது, காசு கொடுத்து நீ எங்க மார்க்கத்துக்கு வந்தா உனக்கு வேலை தருவோம், எங்க மார்க்கத்துக்கு வந்தா வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்போம், எங்க மார்க்கத்துக்கு வந்தா பள்ளிக்கூடத்தில் இடம் தருவோம், எங்க மார்க்கத்துக்கு வந்தா உனக்கு வந்து வீடு கட்டி தருவோம், இலவசமா மருத்துவம் தருவோம், இது மாதிரியா சொல்வதை கண்டிக்கலாம். இது வந்து ஒரு மனிதனுடைய இந்த ஓட்டுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க இல்லையா, அது மாதிரி உள்ளது. இது ஒரு மனிதனுடைய சுயமரியாதையும் அவனுடைய மானத்துக்கும் எதிராக இருக்கக்கூடிய ஒரு செயல். இது இல்லாம விரும்பி அவர்கள் ஒரு மதத்தை கடைபிடிப்பார்களேயானால், அந்த பெற்றோர்கள் இருப்பார்களேயானால், அதை என்ன செய்யக்கூடாது? எந்த மதத்துடைய பெற்றோர்களாக இருந்தாலும் பிள்ளைகளுக்கு வந்து என்ன செய்யணும், அந்த சுதந்திரத்தை கொடுத்துடணும். விரும்பினா தான் ஒரு மதத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கே விரும்பலைங்க, நீங்க ஏன் அப்படி இழுத்து வைக்க பாக்குறீங்க? மதத்தை விட்டு மாறிட்டதுனால உறவு மாறி போயிருமா? இப்போ எங்க தகப்பனார் ராமசாமியா இருந்தாருன்னு வச்சுக்கிறோம் பேச்சுக்கு, அவர் என் தகப்பன் இல்லைண்டாயிருமா? நான் முஸ்லீம் ஆயிட்டதுனால அவர் தகப்பனார் இல்லாம ஆயிரும். அவர் தான் தகப்பன். நான் முஸ்லீம் ஆனாலும் என் தகப்பன் யார்? அவர் தான் தகப்பன். நான் முஸ்லீம்லேருந்து வேற மதத்துக்கு மாறிட்டேன்னாலும் என் தகப்பன் தகப்பன் தான். அப்ப ரத்த பந்தங்கள் எதுவுமே என்ன செய்யாது, மதம் மாறுவதனால மாறாது. அண்ணன் தம்பி அந்த மாதிரி தாத்தா பாட்டி இந்த மாதிரிலாம் எதுவுமே மாறாது. அப்ப இதை விளங்கி கொண்டு அந்த பெற்றோர்கள் என்ன செய்யணும், அவங்கவுங்க எதை விரும்புகிறாங்களோ அது பெருசாக எடுத்துக்க கூடாது. சரி உனக்கு அது பிடிச்சிருக்கா, சரி போய்க்க, என் பிள்ளைய மட்டும் நீ இரு, அப்பனுக்கு செய்கிற வேலையை ஒழுங்கா செய்யி, ஆத்தாவுக்கு செய்கிற கடமையை ஒழுங்கா செய்யி, அப்படிதான் எல்லா மதத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கடமை நீ ஒழுங்கா நிறைவேற்றுப்பான்னு சொல்லணுமே தவிர இது மாதிரியா இருக்கிறதுனால அவங்க குடும்பத்தில் நெருக்கடிக்கு உள்ளா இருக்கிறாங்க. அது வந்து இப்போ இங்கேருந்து அறிவுரை சொல்றதுனால அவங்களுக்கு தீர்வு கிடைக்க போறதில்லை. ஏன்னா அவங்க ஏற்றுக்கணும்னு அவங்க இங்கே இருக்காங்களான்னு தெரியலை, வந்திருக்காங்களான்னு தெரியலை. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, நீங்கள் பிரத்யேகமாக ஒரு கடிதம் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான ஒத்துழைப்பு தேவைப்படும், என்ன மாதிரி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்ட இயலுங்கிறத தெரிவிக்க இயலும். இதில் ஒரு அறிவுரையில் சொல்றதுனால என்ன வராது, உங்களுடைய பெற்றோர்களுக்கு இந்த செய்தி போய் சேராது. அவங்க இதை பார்க்க போறதும் இல்லை, கேட்க போறதும் இல்லை. அதனால உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்பட போறதும் இல்லை. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு என்ன சட்ட ரீதியான பிரச்சனை இருக்கா, அது மாதிரி இடைஞ்சல் இருக்குதா, மிரட்டல்கள் ஏதாவது இருக்குதான்னா நம்ம நாட்டில் சட்டம் வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்குறது. அப்போ நம்ம காவல்துறை அணுகி நாங்களே தலையிட்டு என்ன செய்வோம், யாருக்கு எந்த மதத்துக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு சட்ட ரீதியாக தேவை என்றால் இந்த ஜமாத்தில் நாங்கள் என்ன செய்வோம், ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி நீங்கள் தபால் மூலமாக என்ன செய்யுங்க, தகவல் தொடர்பு கொள்ளுங்க.